Audio Jungle.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
சாதிகள் அடிப்படையில் தான் இடஒதுக்கீடுலாம் கொடுக்கப்பட்டிருக்கு, கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்குள்ளே அவர் போகவே இல்லை. இவருடைய எண்ணத்தை சொல்றாரு அவர். சொல்லுங்க சார்.
சார், இப்போ தமிழகத்துல பாமக உள்ளிட்ட பல்வேறு
ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கும். இந்த கூட்டணின்றது வந்து தேர்தல் கூட்டணி, இது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருக்கும் எல்லாமே ஏற்றுக்குவாங்கன்னு அவசியம் கிடையாது. நான் இவர் என்ன இந்த தற்போதைய சூழல், தற்போதைய பிரச்சனை என்னன்னா, இதன் அடிப்படையில் ஒரு பிரிவினத்தை தூண்டுறாங்க. ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கிக்காக இவர்கள் வந்து வேஷம் போடுறாங்க என்பதை பார்ப்போம், தோலிருத்து காட்டுவதற்காக தான் அதை சொல்லியிருக்காரு அவர். இப்போ ஒரு உதாரணம் சொன்னார் அவர். என்ன சொன்னார்னா, இந்த திரிணாமுல் காங்கிரஸில் ஷாஜகான் தலைமையில் சொத்துக்கள் அபகரிக்கப்பட்டிருக்கு, நகைகள்லாம் பிடுங்கப்பட்டிருக்கு, நிலங்கள்லாம் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லும்போது பெண்கள் வந்து நகைகள்லாம் அடமானம் வச்சு அதெல்லாம் மீட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் தாலிக்கு கூட வந்து கஷ்டப்பட வேண்டிய சூழலை உருவாக்கி இருக்கிறாங்க. இது அந்த அந்த மாதிரி இதில் கோடுறாரு, கோடிட்டு காட்டுறாரு. அதாவது இவங்க இந்த மாதிரி பண்ணுறதுனால ஒருத்தர் ஒருத்தர் சொத்தை வந்து ஏற்கனவே அவங்க நான் சொன்னேன் இல்லைங்களா, டெபாசிட் ஸ்கீம் வச்சாங்க. அப்புறம் வந்து என்ன ஒரு நிறைய சொத்து வச்சுருக்கவங்க பட்டியல் எடுத்த, நீ ரெண்டு வீடு வச்சிருந்தீங்கன்னா ஒரு வீடு தான் ஒன்று வச்சுருக்கணும், நீ வந்து இதுக்கு மேலே வருமானம் வச்சு இவ்வளோ இவ்வளோ வச்சு, அப்போது உழைக்கிறவனும் உழைக்காமல் போயிடுவான். நீங்கள் இருக்கிறவன்ட்டு பிடுங்கி இல்லாதவன்ட்டு கொடுக்கும்போது உழைக்கிறவன் உழைக்காமல் போயிடுவான், உழைக்காமல் இருக்கிறவனும் உழைக்காமலே இருந்துருவான், எல்லாமே கிடச்சிருச்சுன்னு. அது மாதிரி தவறான கொள்கைகளை வந்து அறிவிக்கிற அறிவிச்சிருக்கிறாங்க. இது தவறு. இது வந்து வந்து தாஜா அரசியல்னு சொல்கிறாரு. அதாவது அப்பீஸ்மெண்ட் பாலிட்டிக்ஸ் பாலிட்டிக்ஸ் அது தாஜா அரசியலை பண்ணுறாங்க. அந்த மாதிரி அரசியல் நாங்கள் பண்ண மாட்டோம்னு தான் சொல்கிறாரு. நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ஒவ்வொரு கட்சியிலையும் அந்த மாதிரி சொல்கிறாங்கனாக்கா சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று கேட்பது அவர்கள் அவர்களை வந்து முன்னிலைப்படுத்துவதற்கும் அவர்கள் அவர்களுடைய சாதி அடிப்படையிலான சில கணக்குகளை பார்ப்பதற்காக இருக்கும். அது நமக்கு தெரியாது. நம்மளை பொறுத்தவரை எல்லோருக்கும் ஒரு சமமான ஒரு ஆட்சியாளராக இருக்க வேண்டும் என்பது தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம்.
உங்க தலைவர் வந்து ஒரு லட்சம் ஓட்டை காணோம், காணான்னு சொல்லியிருக்காரு.
அவங்க வாக்கெல்லாம் பத்திரமா இருக்குது. இப்போ எங்கள் வாக்கு மட்டும்தான் காணா போச்சு. அதனால் கிணற காணும்னா கிணற காணும் தான் சொல்லணும். அதுல எல்லாம் காணாமல்னா எப்படி சொல்ல முடியும்? ஒரு லட்சம் வாக்கு போயிருக்குன்னு சொன்னார்னாக்கா, ஒரு தலைவர் சொல்கிறாருனாக்கா அது ஒரு சாதாரணமாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்தாங்கன்னா அதில் உண்மை இருக்கணும். நானே சொல்லியிருக்கிறேன், இந்த பகுதியில் வட சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு பூத்துக்கு நூறு ஓட்டு வீதம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு பூத்தில் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் வாக்குகள் காணா போயிருக்குன்னு நான் சொல்லியிருக்கிறோம். அதுக்கு தான் அவங்க சொன்னாங்க, நீங்கள் பார்க்கக்கூடாதா, நீங்கள் கேட்கக்கூடாதா, நீங்கள்லாம் பண்ணக்கூடாதான்னு, கொண்டு வரக்கூடாதான்னு. நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் ஏன் எடுத்தீங்க, அது காரணத்தை சொல்லுங்கள். செத்து போயிட்டாங்களா, ஊரை விட்டு ஓடிட்டாங்களா, என்ன நடந்தது, நீங்கள் சொல்லுங்கள், காரணம் சொல்லுங்க, நான் கேட்குறோம். அதனால் தலைவர் அண்ணாமலை சொன்னது வந்து உண்மை. இவர் வந்து விவரம் தெரியாமல் பேசுகிறாரு. கிணத்தை காணும்னா காணும் தான் சொல்லுவோம்.
சார், தமிழ்நாட்டுல வந்து காவல்துறை வந்து பாஜகவுக்கு துணை சொல்லிட்டு இன்பதுரை அவர்கள் வந்து இந்த டிஜிபி அலுவலகத்தில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை எப்படி பாக்குறது?
தமிழக காவல்துறை பாஜகவுக்கு துணை நிற்குதா? இதை நீங்கள் நம்புறீங்களா?
புகார் கொடுக்கப்பட்டிருக்கு.
நீங்கள் அவர் புகார்,
திமுகவும் அதிமுகவும், அதாவது பாஜகவும் திமுகவும் உறவோட இருக்கு, நல்ல உறவோட.
அவர் அரசியல் பண்றாரு சார், அதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. உங்களுக்கு யதார்த்தம் புரியும். ஆளுங்கட்சிக்கு வந்து இங்கே இருக்கிற ஆளுங்கட்சி திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஏழாம் பொருத்தம்னு உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை வந்து அகற்றணும்னு சொல்லி தானே பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் போராடிட்டு இருக்கு தலைவர் அண்ணாமலை தலைமையில். அது எப்படி அவர் வந்து சொல்லுவார்? அவர் அரசியல் பண்ணுறாரு, அவருக்கு ஒரு வாய்ப்பு வேணும் இல்லையா? அதிமுகன்ற ஒரு கட்சி இருக்குது, அதில் நாங்களும் வேலை செய்கிறோம், நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் தெரியும் இல்லை. வேற வேற என்ன சொல்ல முடியும்? அவர் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டுன்னு சொல்ல முடியுமா அவரால்? மாற்றி தான் சொல்லணும். அதனால் அவர் அரசியலுக்காக செய்கின்ற ஒரு கரு புகார்.
சார், ஒரு தொகுதியில ஒரு லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிற விவகாரத்துல பாஜக
அதாவதுங்க, நாங்கள் ரெண்டு விஷயம் தான் சார் வச்சுருக்கிறோம். அதாவது எல்லா தொகுதியிலும் நிறைய போயிருக்கு. நான் என்னுடைய தொகுதியை பொறுத்து சொல்கிறேன். ஏன்னா தலைவர் அண்ணாமலை தொகுதியில் ஒரு லட்சம் சொல்லியிருக்காரு, என்னுடைய தொகுதியை பொறுத்து சொல்கிறேன். நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னாக்கா, ஒரு பூத்தில் எத்தனை வாக்குகள் வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டா படாமல் விடுபட்டிருக்கோ அவங்க பேர், அவங்க ஓட்டர் ஐடி, இதை நாங்கள் வந்து தே கலெக்ட் பண்ணுறோம். கலெக்ட் பண்ணிவிட்டு ஒரு புகார் கொடுக்க போகிறோம். அது இது வந்து சிம்பிள் ப்ராசஸ் இல்லை, உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு பூத்தில் நாங்கள் கலெக்ட் பண்ணணும் சொல்லியிருக்கிறோம். கலெக்ட் பண்ணுறோம், கம்பேர் பண்ணுறோம். இந்த வந்து தேர்தலில் புது தேர்தல் வாக்காளர் பட்டியல் இல்லை, இதுக்கு மூணு மாதம் முன்னாடி போட்ட வாக்காளர் பட்டியல் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி கவுன்சிலர் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தல் இருந்துச்சுன்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ அதனால் எல்லா பேரையும் எடுத்து நாங்கள் தேர்தல் ஆணையத்துக்கும் கொடுக்குறோம், சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் அனுப்புகிறோம். அனுப்பிட்டு இவர்களுடைய பெயர் புதிய வாக்காளர் பட்டியலில் ஏன் இடம்பெறவில்லை என்ற காரணத்தை சொல்லுன்னு கேட்க போகிறோம். அவங்க காரணம் சொல்லணும். நீங்கள் பார்க்கல, பார்த்துருந்தா உங்களுக்கு ஓட்டு வந்திருக்குன்றது ரெண்டாவது. நாங்கள் பார்க்கல, ஓட்டு வரல, நாங்கள் ஓட்டு போடல, ஓகே. நீ ஏன் எடுத்த, என்ன காரணத்தில் என் ஓட்டை எடுத்தீங்க? நான் செத்துட்டேன்னு சொல்றியா, இல்லை வந்து நான் ஊரை விட்டு ஓடிட்டேன்னு சொல்றீங்களா, இல்லை என்ன எனக்கு ஓட்டே வேணாம் நான் எழுதி கொடுத்தேன் என்ன சொல்றீங்க, எதுக்காக அந்த பேர் எடுக்கு? அப்போது அதிகாரி அந்த அந்த வாக்காளர் பட்டியலை எடுத்த வேண்டுமென்றே எடுத்தாரா, திட்டமிட்டு சதி செய்து எடுத்தாரா, யாராவது சொல்லி எடுத்தாரா, அவர் விருப்பு விருப்பில் எடுத்தாரா, இல்லை கவனக்குறைவாக எடுத்தாரா, இதெல்லாம் பார்த்துட்டு அவர் ஏதாவது தவறு செய்திருந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்கிறோம் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக. அதுக்கப்புறம் வந்து செகண்ட் ஸ்டெப்பு தேர்ட் ஸ்டெப்லாம் இருக்காது, அப்புறம் பார்த்துக்கலாம். இது நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் கோர்ட்டுக்கு போவோம். இதுதான் எங்களுடைய பிளான் ஆஃப் ஆக்ஷன்.
வாக்குப்பதிவு வாக்குப்பதிவு நேரத்தில் தான் உங்களுக்கு தெரியும்.
வாக்குப்பதிவு
அவங்க வந்து எவ்வளோ தடவை கொடுத்துருக்காங்க, உங்க எல்லாத்துக்கும் ஃபார்ம்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் சார்,
அப்பவே என்ன
எல்லாம் கொடுத்துருப்பாங்க சார், எல்லாம் கொடுத்துருப்பாங்க. நான் தான் சொல்கிறேனே, நாங்களே கவனக்குறைவாக விட்டுட்டோம் கூட வச்சுங்க. ஒரு வாக்காளர், சாதாரணமான ஒரு வாக்காளர் மூணு மாதத்துக்கு முன்னாடி நான் பார்த்துட்டேன் தேர்தல் பட்டியல் இருந்துச்சு இருக்குன்ற நம்பிக்கையில் அவர் பாட்டுக்கு போவார். திடீர்னு உங்களுக்கு இல்லைன்னு சொன்னால் என்ன பண்ணுவார் அவர்? அவர் வந்து எங்கிட்ட முறையிடுறாருல்ல. இப்போ எல்லாருமே வந்து எங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் எங்கள் பட்டியலே இருக்க மாட்டாங்க, எங்களுக்கு சப்போர்ட்டராக இருப்பாங்க அவங்க. எங்கள் கட்சிக்காரங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் சொல்ல எங்கள் கட்சிக்காரர் பேர் விட்டாங்க, நாங்கள் பார்க்காம விட்டோம்னு சொல்லலாம். அதுவும் நிறைய நடந்திருக்கு. நாங்கள் பார்க்காம விட்டுட்டோம், நம்ம போய் இது வந்து சரியாக பண்ணாமல் கூட விட்டுருக்கலாம், அது வேறு விஷயம். நாங்கள் சொல்கிறதெல்லாம் முன்னாடி நடந்த விஷயத்தை தான் சொல்கிறோம். நீ ஏன் எடுத்தீங்கன்னு தான் கேட்குறேன். வேறு ஏதாவது? Thank you.
இல்லை, அது பாரத பிரதமர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது தாஜா அரசியலுக்கானது. ஒருத்தர் வந்து உனக்கு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் உன்னை பார்த்துக்கிறேன் நல்லா வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஓட்டு போடு அப்படின்னு கேட்கறதுக்கு, அதாவது குறிப்பாக சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு தரும்னு சொல்லி அவங்க வாக்கு வங்கியை அப்படியே எடுத்துக்கொள்வதற்காக நாங்கள் அதுதான் பாரத ஒரு பாரத பிரதமர் சுட்டி காட்டுறாரு. நீங்கள் அவர் அசாமில் இருக்க ஒரு பாகிஸ்தானுடைய தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குன்னு சொன்னா அவருடைய கண்ணோட்டத்தில் அப்படி இருந்திருக்கலாம், எங்களுக்கு தெரியல. பாரத பிரதமருடைய கண்ணோட்டம் அதுதான். நீங்கள் எது தாஜா அரசியல் பண்ணுறீங்க, எல்லாருக்கும் பொதுவான ஒரு அரசியல் சொல்லுங்க. நாங்கள் சொல்கிறோம் இல்லையா, ஒரு ஒரு நாடு ஒரு தேர்தல்னு சொல்கிறோம் இல்லைங்களா, பொது சிவில் சட்டம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, எல்லோருக்கும் பொதுவானது நாங்கள் சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து வேண்டான்றாங்க அவங்க. இல்லை இவர்கள் தான் முக்கியம், இவர்களெல்லாம் முக்கியம் இல்லை, பெரும்பான்மை முக்கியம் இல்லை, சிறுபான்மை தான் முக்கியம் அப்படி சொன்னால் தான் அவங்களுக்கு மொத்தமான ஓட்டு வரும், வாக்கு வங்கியை அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு கணக்கில் பேசுறது தவறான அரசியல், அது பொய்யான அரசியல். உண்மையான அவங்களுக்கு பாதுகாப்பு அவங்க இல்லை. பாரத பிரதமர் நரேந்திர மோடியினோட ஆட்சியில் தான் அவங்க பாதுகாப்பாக இருந்தாங்கன்றதை பதிவு செய்வதற்காகத்தான் அதை சொல்லியிருக்காங்க.
சார், ஜூன் நாலு வந்து வாக்கு எண்ணிக்கை பண்றாங்க. நீங்க தேர்தலில் முறையிட இதுல நீதிமன்றத்தில் முறையிட போறீங்க. நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை சார், தேர்தல் வாக்கு எண்ணப்படும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. என்னை பொறுத்தவரை இந்த ப்ராசஸ் வந்து உங்களுக்கு நாளாகும். இப்போ வந்து தேர்தல் எண்ணி தேர்தல் அறிவிப்பு வந்த பிறகு கூட தேர்தல் மறுதேர்தல் நடத்தலாம், அதில் அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. பட் இது முறையான விஷயங்கள் நாங்கள் வந்து சேகரித்து கொடுத்து அவங்க செய்யலைனாக்கா நாங்கள் கோர்ட்டுக்கு போய் அதுக்கு பிறகு தான் சில விஷயங்கள் பண்ணணும். இந்த விடுபட்ட வாக்குனால பாதிப்பு இருக்கா இல்லையான்னு பார்ப்பாங்கல்ல, பாதிப்பு இருக்குன்னு தெரிஞ்சால் தானே நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த தேர்தலை வந்து ரத்து செய்யணுமா இல்லை இது பண்ணணுமா அப்படின்னு எல்லாம் பார்ப்பாங்க.
ஒருவேளை வெற்றி அறிவிக்கப்பட்டால் உங்களோட இது எப்படி இருக்கும்?
என்னங்க,
வெற்றி அறிவிக்கப்பட்டால் நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
எனக்கு வெற்றி அறிவிக்கப்பட்டாலா?
இல்ல இல்ல மற்ற கட்சி யாராவது அறிவிக்கப்பட்டால்.
இல்லை இல்லை, யாருக்கு அறிவிக்கப்பட்டாலும், யாருக்கு தேர்தலில் வந்து அறிவிக்கப்பட்டாலும் பாதிக்கப்பட்டவர்கள் கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போகிறது இயற்கை தானே. இப்போ இந்த இந்த வாக்கு நீக்கத்தினால வேட்பாளர்கள் பாதிக்கப்பட்டிருந்தா, தோற்றவர்களாக இருந்தாலும் சரி ஜெயித்தவர்களாக, ஜெயித்தவர் என்ன சொல்லுவார், எனக்கு இன்னும் வாக்கு அதிகமாக வந்திருக்கும், எனக்கு கம்மி பண்ணிட்டாங்க. ஜெயிச்சவர் நார்மலாக போக மாட்டார். தோத்தவங்க என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக போவாங்க.
சார், இப்போ மற்ற மாநிலங்கள் அஹ், கேரளா, கர்நாடகா எல்லாம் இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது.
அண்ணாமலை போகும்போது நான் கேள்விப்பட்டது தான், நான் நேரில் பார்க்கல. தலைவர் அண்ணாமலை இப்போ ரோட் ஷோ போகும்போது அவ்வளோ பெரிய கூட்டம், அவ்வளோ பெரிய வரவேற்பு, தலைவருக்கு வந்து அவ்வளோ தமிழ்நாட்டை தாண்டி அவருக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்கன்னும் போது எங்கள் பெருமையாக இருந்துச்சு. கேள்விப்பட்டோம், ரொம்ப அதிகமான ஒரு வரவேற்பு. சார், தமிழ்நாட்டை போல தான் சார் அந்த தென் மா தென் மாவட்டம் தென் இந்தியாவிலையும் வந்து உங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி இருக்குது. அதாவது நீங்கள் எல்லாருமே வந்து இங்கே அது வேற்று மாநில கட்சி, இது இது இன்னும் தமிழ்நாட்டுக்கான கட்சி இல்லைன்ற மாதிரியே ஒரு மாயை கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ தான் மக்கள் உணர ஆரம்பித்திருக்கிறார்கள், உடலற்ற ஆட்சியை தர முடியும்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி. அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்லோவாக ஸ்ப்ரெட் ஆகி இப்போ ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அந்த மாதிரி கேரளாவிலையும் சரி, கர்நாடகத்துலையும், கர்நாடகத்தில் ஏற்கனவே இருக்கிறாங்க, கேரளாவில் வளர்ச்சி அதிகமாகிட்டே இருக்குது. அதில் ஒன்றும் மாற்று கருத்தில் தலைவரே அதுக்கு ஒரு உதாரணம். தலைவர் போகும்போது அமோக வரவேற்பு கொடுத்துருக்காங்க இளைஞர்கள்.
ஏங்க ஒரு எக்ஸிட் போல் எடுத்திருக்கீங்களா?
அதை பற்றி எனக்கு தெரியாது.
பத்தொன்பது பத்தொன்பது தொகுதியில ஜெயிப்பாங்க தமிழ்நாடு.
நாற்பது தொகுதியில் ஜெயிக்கணும் தான் ஒருத்தர் ஒரு கட்சி போட்டிடும். அதுனா எக்ஸிட் போலில் பத்தொம்போது ஏன் குறைக்கிறீங்க? எக்ஸிட் போலில் நாங்கள் நாற்பது கூட சொல்லியிருப்போம். எனக்கு அது தெரியாது, இருந்தாலும் சொல்கிறேன். Right, thank you sir, thank you, thank you.